Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான temple vlog தான் பார்க்க இருக்கோம். அதே நேரத்தில் அழகழகான traditional thinks எல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குபேரர் கோயிலுக்கு நாங்கள் வந்திருந்தோம். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பை தான் நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அந்த ஷாப்போட ஓனர் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையும் ரொம்ப பொறுமையாக நீட்டாக அழகாக எடுத்து போடுமா, எல்லாரும் வந்து பார்த்துட்டு நம்ம கடைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பப்பட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடையை vlog பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா வண்டலூருக்கு அடுத்து தாகூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா குபேரர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்க இந்த ஒரு ஷாப்பு. இங்கே வந்து எல்லா டிவோஷ்னல் திங்ஸுமே இருக்குங்க. என்னென்னலாம் நீங்கள் டிவோஷ்னல் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லா திங்ஸும் இங்கே யுனிக்கான மாடலில் சூப்பராக இருக்குங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப வருஷமாக இந்த ஷாப் வந்து இங்கே இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பயனடைஞ்சிருக்காங்க. இங்கே ட்ரெடிஷ்னலான devotional thinks மட்டும் இல்லாமல் குபேரர் சிலைகள், அதுக்கப்புறம் முருகருடைய வேல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சைஸுக்கு ஏற்ற விலையோட தரமாக இருக்குங்க. இந்த வீடியோ மெயினாக யாருக்காக அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலான டிவோஷ்னல் திங்ஸ்லாம் எங்கே மொத்தமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த ஷாப்பில் எல்லா திங்ஸும் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி டிசைனில் என்ன விரும்புகிறீங்க, என்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றிவேர் மாலைகள், அப்புறம் ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்கு பாருங்கள், தலைவாசல் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக அந்த நெற்கதிர்கள்லாம் வந்து தொங்க விடுறாங்க பாருங்கள், அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி மாலைகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன திங்ஸ் வேணுமோ நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு ஃபீல் ஆகுது. இந்த கடையோட அட்ரஸ் என்னென்னா வண்டலூரில் rathinamangalam அப்படிங்கிற கிராமம் இருக்குது. அங்கே தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க. அந்த காலேஜுக்கு நியர்பையில் kuberar kovil இருக்குது. குபேரர் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குங்க. ஓகேங்க, அடுத்து நாம் குபேரர் டெம்பிள் பற்றி சொல்லிடலாம். அதாவது குபேரர் கோவிலுக்கு நாம் வந்தோம் அப்படின்னா குபேரரை வழிபடக்கூடிய ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா டைரெக்டாக குபேரரை மட்டும் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த குபேரர் கோவிலை சுற்றி ஒரு சில கோவில்கள் இருக்குது. ஐ மீன் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரைக்காசு அம்மன் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. இங்கு பார்வதி தேவி வடிவில் தான் அம்மன் காட்சி அளித்து மக்களுக்கு அருள் புரிகிறாங்க.
இந்த அம்மன் கோவிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 108 அம்மன் சிலைகள் இருக்குங்க. 108 அம்மன் பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா திருவேற்காடு கருமாரி அம்மன், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு இப்படி எல்லா ஊர்களிலுமே பிரசித்தி பெற்ற அம்மன் சிலைகள் அரைக்காசு அம்மனை சுற்றிலும் இருக்குங்க. இந்த அரைக்காசு அம்மனை நாம் மனதார வழிபடும் பொழுது நாம் இழந்த அல்லது தொலைத்த பொருள் மீண்டும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கே வந்து பிரசாதம் என்ன அப்படின்னா அரை காசு, அதுக்கப்புறம் பொரிச்ச அரிசி, அப்புறம் வெல்லம், இதுதான் பார்த்திங்கன்னா பிரசாதமாக கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ நாங்கள் போயிருக்கும் பொழுது பானகம் வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ரொம்ப அழகாக பசுக்கள், ஆடுகள் இது எல்லாத்தையும் வளர்க்குறாங்க, பராமரிக்கிறாங்க. அந்த ஆடுகள் பசுக்களுக்கெல்லாம் அளிக்கக்கூடிய அந்த உணவுகளை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குங்க. ஒரு வில்லேஜில் ஒரு ஆடு வளர்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல் அதெல்லாம் வந்து அங்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க. அந்த கோமியத்தோட ஸ்மெல்லு இதெல்லாம் அது எல்லாமே எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோவில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா காளியம்மன் ரொம்பவே உக்ரமாக சூப்பராக இருப்பாங்க. அங்கே விஜயதசமி அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு சரஸ்வதி வேடம் போட்டிருந்தாங்க. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அம்மன் முன்னாடி லேடிஸ் எல்லாம் உட்காந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது தாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, நமக்கு இருக்கக்கூடிய தேவைகளை மனசார நினச்சி அம்மன் கிட்ட சொல்லி ஐயர் வந்து மந்திரம் சொல்ல சொல்ல லேடிஸ் எல்லாம் குங்கும அர்ச்சனை வந்து பண்ணணும். இதுதான் அந்த கோவிலோட ஸ்பெஷல். அப்படியே இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே ஷீரடி சாய்பாபா கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு சாய்பாபாவையும் வழிபட்டுட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை அன்னதானத்துக்காக கொடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி அப்படியே வந்து குபேரர் கோவில் உள்ள நுழைஞ்சிட்டோம். குபேரர் கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குபேரர் முன்னாடி நம்மளை உட்கார வச்சு குபேர லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணுவாங்க. அது பண்ணி முடித்த பிறகு நமக்கு க்ரீன் கலரில் எல்லாமே பிரசாதமாக கிடைக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா விஜயதசமி அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு நோட்டு, பென்னு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. க்ரீன் கலர் கயிறு வந்து குழந்தைங்களுக்கு கட்டி விட்டாங்க. இதுதான் அன்னைக்கோட ஸ்பெஷலாக இருந்தது. இந்த கோவிலை சுற்றிலும் பிள்ளையார், நவகிரகங்கள், ஐயப்ப சுவாமி, முருகர் இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குபேரர் சிலையை வச்சு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தண்ணீர் நிரப்பி அதில் வந்து மீன்களை விட்டு வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம காயின்ஸ் எல்லாம் போட்டுட்டு வரணும் அந்த மீன்கள் கூடவே. ஸோ இதெல்லாம் வந்து விசேஷம் இங்கே. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க இந்த கோவிலை பற்றி. அதுக்கப்புறம் உள்ளவே பார்த்திங்கன்னா குபேரர் திங்ஸ் எல்லாமே, குபேரர் சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட ஸ்பெஷல். ஓகேங்க, சாமியை ரொம்ப நல்லா பார்த்துட்டு பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு சில திங்ஸு, க்ரீன் கலரில் திரி, எண்ணெய், அதுக்கப்புறம் சாம்பிராணி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டுட்டு கடைசியாக குபேரரை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலோட வழிபட வேண்டிய ஒரு ப்ரொசீஜர். சில பேர் டைரெக்டாக குபேரர் கோவிலுக்கு மட்டும் வந்துட்டும் போவாங்க, அவங்களுடைய டைம் இல்லாததுனால. ஓகேங்க, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டெம்பிள் ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சவங்க, ஐ மீன் பக்கத்தில் இருக்கவங்க வந்து போகலாம். அண்ட் தூரமாக இருக்கவங்க ஒரு நாள் பிளான் பண்ணி கண்டிப்பாக வந்து போங்க. உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலரான வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். டாடா.